சூறை காற்றோடு தொடர்ந்து விட்டு விட்டு மழை பெய்து வரும் நிலையில் எண்ணூர் செல்லும் கடற்கரை சாலையை மழை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. கூடுதல் மற்றும் கள விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் நிர்மல். வணக்கம் நிர்மல், தற்போது அங்கு போக்குவரத்து ஏதாவது நிறுத்தப்பட்டிருக்குதா? தற்போது மாநகராட்சி ஊழியர்கள் தங்களுடைய பணிகளை துவங்கி இருக்கிறாங்க. மழை நீரை அப்புறப்படுத்த பணி ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பகுதியில் ஏதாவது நீங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை வெள்ளத்தை அப்புறப்படுத்த நடவடிக்கை ஏதாவது எடுக்கப்பட்டிருக்கா? அங்க இருக்கக்கூடிய விவரங்கள் என்ன?
வணக்கம். சூறை காற்றோடு தொடர்ந்து மழை பெய்து வரும் சூழலில் சென்னையில் பல்வேறு பகுதிகளில் மழை நீரானது சாலையில் முடக்கியவாறே உள்ளது. குறிப்பாக சென்னை எண்ணூர் விரைவு சாலை பகுதியில் மழைநீர் சாலை முழுவதும் தேங்கியுள்ளது. முக்கிய சந்திப்பான இந்த சாலையில் மழைநீர் தேங்கியுள்ளதால் இந்த வழியாக செல்வோர் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளனர். இதனால் அந்த வழியாக செல்லக்கூடிய போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த சாலையை ஒட்டி கடற்கரை அமைந்திருப்பதால் பலத்த காற்று வீசும் நிலையில் கடல் அலைகள் பாறையில் தடுப்பு மீது மோதி சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் மீது விழக்கூடிய நிலை உள்ளது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் போக்குவரத்து சேவை பாதிப்படையக்கூடிய அபாயம் ஏற்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மாநகராட்சி அதிகாரிகள் தற்போது அந்த மழைநீரை தேங்கியிருக்கும் மழைநீரை அகற்றும் பணியில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர்.
நன்றி நிர்மல், உடைய கள விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.